காலி ஒரு காலத்தின் தலைநகராக மலர்ந்த பொற்கால பொக்கிஷம் அது. இன்று அமைதியான கடற்காற்றில் கதை சொல்லும் காலி ஒரு காலத்தில் அதிகாரமும் வரலாறும் தன் மார்பில் தங்கியிருந்த தலைநகரத்தின் பெருமையை சுமந்து நிற்கிறது. போர்த்துகேயரும் ஒல்லாந்தரும் வர்த்தகத்தின் பொற்காலத்தில் தென்னிலங்கையின் அனைத்து வீதிகளும் காலியை நோக்கி பாய்ந்தன. அந்த நாட்களில் காலி சாதாரண நகரமாக இருக்கவில்லை. கடல் பாதை அரசியலின் மைய புள்ளி, வர்த்தகத்தின் கதவுகள் திறந்திருந்த ஓர் வளர்ச்சியின் தலைநகரமாக அது விளங்கியிருக்கிறது. போர்த்துகேயர்கள் 16ஆம் நூற்றாண்டின் முதன் முதலாக இங்கு காலடி வைத்த போது அவர்கள் காலியை தென்னிந்திய பெருங்கடலின் அரசியல் இதயமாக கண்டனர். பின்னர் நெதர்லாந்தின் ஆட்சி வந்தபோது காலிக்கோட்டை சுவர்களுக்குள் அரசாங்க அலுவலர்கள், தேவாலயங்கள், வர்த்தக மையங்கள் எல்லாம் தலைநகரின் வீதிகளாக உயிர் பெற்றிருந்தன. வெள்ளை தேவாலயங்களும் மரக்கதவுகள் கொண்ட வரலாற்று கட்டடங்களும் ஆட்சியின் ஆவணங்கள் எழுதப்பட்ட அறைகளும் இவை அனைத்தும் காலியின் அதிகார ஆட்சியின் சாட்சிகளாக காட்சியளிக்கின்றன. கடலின் மேல் பறந்த கப்பல்கள் காலியை நோக்கி வந்ததால் அது செல்வத்தின் வெள்ளமாய் இருந்திருக்கிறது. அந்த வர்த்தக நெரிசல், அதிகாரத்தின் நிழல்கள், வெளிநாட்டு பண்பாட்டு ஓசைகள் இவை அனைத்தும் பல தசாப்தங்களாக காலனித்துவ இலங்கையில் ஒளிரும் தலைநகரமாக காலியை மாற்றியிருக்கிறது. இன்று அந்த தலைமையக பெருமை கொழும்புக்கு சென்றிருந்தாலும் காலி கோட்டையின் சுவர்கள் மட்டும் இன்னும் தலைநகரின் ஞாபகத்தை காற்றில் பேசிக்கொண்டே இருக்கின்றன.
காலி கோட்டை கல்லால் எழுதப்பட்ட கடற்காற்றின் காவியம் அது. இலங்கையின் தெற்கு கடற்கரையில் நீலக்கடலின் அலை சப்தத்தை சுவர்களில் தாங்கி நின்று காலத்தை சாட்சியமாக கொண்டிருக்கும் ஒரு உயிருள்ள வரலாறு அதுவே காலி கோட்டை. இது வெறும் கோட்டை அல்ல, தீவின் வரலாறே தனது கதை புத்தகத்தை இங்கே திறந்திருக்கிறது. 16ஆம் நூற்றாண்டின் போர்த்துகேயர்கள் முதன்முறையாக காலியை வந்தடைந்த போது கடல்சார் வர்த்தகத்திற்கும் பாதுகாப்பிற்கும் ஏற்ற இயற்கை தளம் என அதனை கண்டு கொண்டார்கள். அப்போதுதான் இந்த பழமையான மணற்கூரையின் மேல் முதல் முதல் கோட்டை சுவர் எழுந்தது. ஆனால் அதன் உண்மையான பொற்காலம் 17ஆம் நூற்றாண்டில் வந்த ஒல்லாந்தர் அல்லது நெதர்லாந்து நாட்டினரின் ஆட்சியுடன் தோன்றியிருக்கிறது. அவர்கள் கல்லினால், மரத்தினால், ஐரோப்பிய நுட்பத்தினால் காலி கோட்டையை புதிதாக நிர்மாணித்தார்கள். காற்றின் திசையில் வளைந்து நின்ற சுவர்கள், பெரும் கடலை கண்காணிக்கும் பாதுகாப்பு கோபுரங்கள், அழகிய தெருக்கள், இவை அனைத்தும் டச்சுக்காரரின் துல்லியத்துடனும் தீவின் ஆன்மாவுடனும் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. பிறகு இப்பகுதிக்கு பிரித்தானியர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கூட கோட்டையின் அடையாளத்தை அழிக்கவில்லை. அதன் வரலாற்றுடன் சேர்ந்து அதன் உயிரையும் சுவையையும் காத்திருக்கின்றார்கள். இவ்வாறு மூன்று காலனித்துவ ஆட்சிகள் தமது கைகளால் வடித்த உலகின் அரிய கோட்டையாக காலி விளங்கியிருக்கிறது. இன்றும் கோட்டையின் கல் வீதிகளில் நடந்து செல்லும் போது ஒவ்வொரு கல்லும் ஒரு கதையை கிசுகிசுக்கிறது. ஒரு பகுதியை போர்த்துகேயர்கள் எழுதினார்கள், ஒரு பகுதியை ஒல்லாந்தர்கள் செதுக்கினார்கள், மற்றொரு பகுதிக்கு பிரித்தானியர்கள் தங்கள் கையொப்பம் வைத்தார்கள். உயர்ந்த கடல் தடுப்பு சுவர், வெண்மையான விளக்கத்தூண், பழமையான அரண்மனை சுவர்கள், இவை அனைத்தும் சேர்ந்து காலி கோட்டையை வரலாறும் அழகும் வாழும் ஒரு அருங்காட்சியகமாக மாற்றி அமைத்திருக்கின்றன.
கடல் அலைகள் தினமும் சுவர்களை தழுவி வணங்குவது போல கோட்டை இன்றும் உலகெங்கும் இருந்து வரும் பயணிகளை வரவேற்று நிற்கிறது. ஏனெனில் காலி வெறும் இடம் மட்டுமல்ல, காலத்தின் சுவடுகளால் செதுக்கப்பட்ட ஒரு கவிதையும் ஆகும். இலங்கையின் காலிக்கோட்டை ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் பண்பாட்டு நிறுவனம் அங்கீகரித்த ஒரு உலக பாரம்பரிய களமாகும். போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் ஆகியோரின் கட்டடக்கலை, இலங்கையின் பாரம்பரிய கலைகள் கலந்த இந்த கோட்டை வரலாற்று சுவடுகளை இன்றும் உயிர்ப்போடு காட்சிப்படுத்துகிறது. காலி கோட்டை உலக பாரம்பரிய களமாக அங்கீகாரம் பெற காரணமாக பல சிறப்பம்சங்கள் அமைந்திருப்பதனை காண முடிகிறது. தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவில் ஐரோப்பியரால் கட்டப்பட்ட கோட்டை நகரங்களில் இதுவே சிறந்த உதாரணம் என போற்றப்பட்டு வருகிறது. ஐரோப்பிய கட்டடக்கலை இலங்கையின் பாரம்பரியங்களுடன் இங்கே இணைந்து காணப்படுகிறது. வலிமையான மதில் சுவர்கள் போர்த்துகேயரால் 1588 தொடங்கப்பட்டு ஒல்லாந்தரால் 17ஆம் நூற்றாண்டில் வலுப்படுத்தப்பட்ட கற்சுவர்கள் மேலும் சுமார் 3 கிலோமீட்டர் நீளம் வரை நீண்டு செல்கின்றன. கடற்கரையோர பாறைகளின் இயற்கை அமைப்பை பின்பற்றியே இந்த கோட்டையும் அமைக்கப்பட்டுள்ளது. இன்றும் இங்கே மக்கள் வாழும் ஒரு உயிரோட்டமுள்ள நகரமாக காலி கோட்டை விளங்குகிறது. வங்கிகள், நீதிமன்றங்கள், கடைகள், வீடுகள் அனைத்தும் இயற்கையாகவே இங்கு இயங்கிக் கொண்டு இருக்கின்றன.
இந்த காலி கோட்டையானது போர்த்துகேயரால் கட்டப்பட்டு ஒல்லாந்தரால் வலுவான கற்கோட்டையாக மாற்றப்பட்டிருக்கிறது. பின்னர் ஆங்கிலேயர் இதனை கையகப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த மூன்று ஆட்சிகளின் கட்டடக்கலை பாணிகளையும் ஒரே இடத்தில் காண முடிந்தால் அது காலி கோட்டையாகவே இருக்க முடிகிறது. 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி இலங்கையின் காலி நகரத்தையும் அதன் வரலாற்று சிறப்புமிக்க கோட்டையையும் மிக கடுமையாக பாதித்திருக்கிறது. கடற்கரையொட்டி அமைந்த குடியிருப்புகள், மீனவர் கிராமங்கள், சந்தைகள் போன்றவை நிமிடங்களில் அலைகளால் சிதைந்து போயிருக்கின்றன. ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். பல குடும்பங்கள் முழுவதுமாக அழிந்தன. கடற்கரை பொருளாதாரத்தின் உயிர்நாடியான துறைமுகம் பெரும் சேதத்திற்குள்ளாகி இருக்கிறது. கப்பல்கள் கரையில் அடித்துச் செல்லப்பட்டு மீன்வளம் மாதக்கணக்கில் செயலிழந்திருக்கிறது. எனினும் 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இக்காலி கோட்டையை முழுமையாக இடித்து விடுவதில் சுனாமி அலைகள் வெற்றி பெறவில்லை. கடல் நோக்கிய சுவர்கள் கீறலுக்கும் இடிபாடுகளுக்கும் ஆளானது. கோட்டை உட்பகுதிகளில் உள்ள பழமையான கட்டடங்கள் நீர்நுழைவு காரணமாக சேதமடைந்தன. அதன் தடித்த பாறை சுவர்கள் காரணமாக பலர் இதில் பாதுகாப்பாக தஞ்சமடைந்திருந்தாலும் நகரம் முழுவதும் ஆழமான காயம் எஞ்சியிருப்பதனை காண முடிகிறது. சுனாமிக்கு பின் காலி நகரம் நீண்ட காலம் குழப்பத்திலும் துயரத்திலும் மூழ்கியது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவு, தங்குமிடம், மருத்துவ உதவி ஆகியவை முதலில் பெரும் சவாலாக இருந்தது. பல குழந்தைகள் அனாதைகளாகி பல குடும்பங்கள் சிதறிப்போயும் இருக்கிறது. நகரின் சமூக அமைப்பும் நாள்தோறும் வாழ்வும் ஒரு மாபெரும் மாற்றத்தை எதிர்கொண்டது. இன்று காலி மீண்டும் அழகுடன் நின்றாலும் அதன் சுவர்களும் தெருக்களும் 2004ஆம் ஆண்டு சுனாமியின் வரலாற்றை இன்னும் அமைதியாக நினைவூட்டிக் கொண்டுதான் இருக்கின்றன. இந்த பேரழிவு காலி மக்களின் மனதிலும் நகரின் வரலாற்றிலும் அழியாத ஒரு பக்கமாகவே எஞ்சி நிற்கிறது.
காலியை அடையாளப்படுத்தும் வகையில் பல சின்னங்கள் இங்கே காணப்படுகின்றன. அவற்றில் முக்கியமான ஒன்று கலங்கரை விளக்கமாகும். இது இலங்கையின் பழமையான கலங்கரை விளக்கம் என கருதப்படுகிறது. 1848 கட்டப்பட்டு 1939 மீண்டும் அது புனரமைக்கப்பட்டிருக்கிறது. கடலோர காட்சிக்காக புகைப்படம் எடுப்பதற்கு சிறந்த இடமாக இது இருக்கிறது. மதில் சுவர்களின் நடைபாதை, கோட்டையை சுற்றியுள்ள மதில் சுவர்களின் மீது நடந்து செல்லும் அனுபவம் தனித்துவமானது. கொடிப்பாறை போன்ற இடங்களில் இருந்து காணப்படும் கடல் காட்சி மிகவும் பார்ப்பதற்கு அற்புதமாக காட்சி அளிக்கிறது. காலிக்கோட்டையை நடந்து சுற்றி வருவதே சிறந்த முறையாக கருதப்படுகிறது. கோட்டையின் உள்ளே வாகனங்களை விட்டுவிட்டு கால்நடையாகவே அனைத்து இடங்களையும் எளிதாக பார்க்க முடிகிறது. கொழும்பிலிருந்து அதிவேக நெடுஞ்சாலை வழியாக சுமார் 1.5 மணி நேரத்தில் காலியை அடைந்துவிட முடிகிறது. தொடரூந்தில் வந்தாலும் கடற்கரை காட்சிகளை அனுபவிக்க முடிகிறது. காலிக்கோட்டை என்பது வரலாற்று புத்தகத்தில் நடப்பது போன்ற ஒரு அனுபவம். கற்களில் செதுக்கப்பட்ட வரலாற்றையும் உயிர் துடிப்புள்ள தற்போதைய கலாச்சாரத்தையும் ஒரே சமயத்தில் அனுபவிக்க விரும்புபவர்கள் காலிக்கு வருகை தர முடியும். அடிப்படையில் காலி நகரினை இரண்டாக வகைப்படுத்தலாம். ஒன்று புகையிரத நிலையம், பேருந்து நிலையம், காலி சர்வதேச மைதானம் ஆகியவற்றை உள்ளடக்கிய ஓய்வில்லாத நவீன நகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் நகரமாகும். மற்றையது இவை எவற்றிற்குமே சம்பந்தம் இல்லாமல் அமைதியாக பழைய ஒல்லாந்தரின் நகரத்தை பிரதிபலிப்பதாக அமைந்திருக்கும் ஒரு நகரமாகும். இந்த அமைதியான நகரத்தை வாகனங்களை ஓரம் கட்டி வைத்துவிட்டு நடையிலேயே சுற்றி வந்துவிட முடிகிறது. காலிக்குள் உள்நுழைந்ததுமே நமக்கு தெரிவது வானுயர்ந்து எழுந்து நிற்கும் கலங்கரை விளக்கமாகும். இன்றும் உறுதியாய் அமையப் பெற்றிருக்கும் காலிக்கோட்டையின் மதில் சுவர்களுமே அன்றைய ஆங்கிலேயரின் வாழ்விடங்களை காப்பாற்றிக் கொள்ள 1588ஆம் ஆண்டில் முதன் முதலில் போர்த்துகேயரினால் இந்த கோட்டை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அதன் இன்றைய வடிவத்தை உருவாக்கியதில் ஒல்லாந்தருக்கே பெரும் பங்கு இருந்திருக்கிறது. இன்றும் காலிக்கோட்டையின் உள் அமைந்துள்ள கலைநயம் மிக்க சில வீடுகளுக்கு ஒல்லாந்த குடும்பங்களின் உரிமையாளராக இருப்பதனை காண முடிகிறது. இது இலங்கையின் மீதான வெளிநாட்டவரின் காதலுக்கு ஒரு சிறந்த சான்றாகவும் இருக்கிறது. காலியை முதன் முதலில் போர்த்துகேயர் கைப்பற்றிய விதம். 1505 தொடக்கம் 1517 காலகட்டத்தில் நடைபெற்ற தொடர்ச்சியான இராணுவ நடவடிக்கைகளும் கடற்படை ஆதிக்கத்தாலும் இது அமைந்தது. அக்காலத்தில் இந்திய பெருங்கடல் வர்த்தகத்தின் முக்கிய மையமாக காலி திகழ்ந்திருக்கிறது. இந்த நிலைப்பாட்டை உணர்ந்த போர்த்துகேயர் 16ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இலங்கைக்கு சென்று தங்களின் அரசியல் வர்த்தக ஆதிக்கத்தை நிலைநாட்ட முற்பட்டிருக்கிறார்கள். 1505இல் போர்த்துகேய கடற்படை தளபதி லாரன்சோ த அல்மெய்டா இலங்கையின் கரையை வந்தடைந்த போது தென்மேற்கு காற்றின் தாக்கத்தில் கப்பல்கள் சற்று திசை தவறி காலி அருகே வந்து கரை சேர்ந்திருக்கின்றன. 1505ஆம் ஆண்டு போர்த்துகேயர்கள் காலி கரையில் முதன்முறையாக இறங்கிய தருணத்தில் அந்த நகரத்தின் அமைதியான வரலாற்றை முற்றிலும் மாற்றிய ஒரு கொடுங்காலத்தின் தொடக்கமாக அது அமைந்தது. வளமான இலவங்கப்பட்டை வர்த்தகத்தால் உலகம் கவனித்திருந்த காலியை அவர்கள் வணிக தோழமையாக அணுகவில்லை. மாறாக ஆக்கிரமிப்பும் கொள்ளையடிப்பதுமே அவர்களின் நோக்கமாக இருந்தது. கரையேறிய சில நாட்களிலேயே பல கடற்கரை கிராமங்கள் தாக்கப்பட்டன, வீடுகள் எரிக்கப்பட்டன, எதிர்ப்பு தெரிவித்தோர் உயிரிழந்திருக்கிறார்கள். காலனித்துவ ஆட்சிகளில் இலங்கையின் காலி நகரம் போர்த்துகேயர், நெதர்லாந்து, பின்னர் ஆங்கிலேயர் ஆகியோரின் கட்டுப்பாட்டில் 450 வருடங்கள் இருந்திருக்கிறது.
1505 1948 வரையான காலப்பகுதிகளில் இந்த மூன்று ஐரோப்பிய இனத்தவர்களாலும் அடுத்தடுத்து அது ஆளப்பட்டிருக்கிறது. இந்த நீண்டகால வெளிநாட்டு ஆட்சியின் விளைவாக அங்கிருந்த உள்ளூர் மக்கள் இழந்தவை மிகவும் ஆழமானவை. மரபு, பொருளாதாரம், கலாசாரம், சமூக அமைப்பு என பல துறைகளிலும் அது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. காலி நகரில் உள்ளூர் சிங்கள மற்றும் தமிழ் பண்பாடுகள் பல மாற்றங்களுக்கு உள்ளாகியிருக்கின்றன. அந்நிய ஆட்சியாளர்கள் கொண்டு வந்த கிறிஸ்தவ மதம், ஐரோப்பிய கட்டடக்கலை முறைகள், சட்டங்கள் ஆகியவை பாரம்பரிய வாழ்க்கை முறையை நன்கு பாதித்திருந்திருக்கின்றன. உள்ளூர் மொழி பயன்படுத்தலை குறைத்து போர்த்துகீசிய, டச்சு, ஆங்கில வார்த்தைகள் மொழிக்குள் தாராளமாக புகத் தொடங்கின. சில பாரம்பரிய கலைகள், கைவினை பண்பாடு, பழங்கால கிராம சூழல் ஆகியவை மெதுவாக மறையத் தொடங்கியது. காலி உலகின் முக்கிய துறைமுகங்களில் ஒன்றாக இருந்ததால் அதனை நிர்வகிக்கும் உரிமை உள்ளூர் மக்களிடம் இருந்து முழுமையாக பறிக்கப்படலாயிற்று. மசாலா, இலவங்கப்பட்டை, முத்து, யானை தந்தம் போன்ற பொருட்களின் வியாபார அதிகாரம் ஐரோப்பியர்களின் கைகளுக்கு மெல்ல மெல்ல செல்ல தொடங்கியது. உள்ளூர் கடலோடிகள், மீனவர்கள் மற்றும் வணிகர்கள் தங்களது பாரம்பரிய வர்த்தக பிணைப்புகளை இழக்க நேர்ந்தது. காலி கோட்டை, பாதுகாப்பு சுவர்கள், கோட்டை கேடயங்கள் போன்றவை ஐரோப்பியர்கள் கட்டியிருந்தாலும் அதற்காக உள்ளூர் மக்கள் தங்கள் நகரத்தை இழக்க நேர்ந்திருக்கிறது. பழைய குடியிருப்பு பகுதி அகற்றப்பட்டு புதிய இராணுவ கட்டடங்கள் அமைக்கப்படலாயிற்று. உள்ளூர் மக்களுக்கு நகரின் பல பகுதிகளில் சுதந்திரமான அணுகல் இருக்கவில்லை. காலனித்துவ சட்டங்கள் காரணமாக சாதி மற்றும் தொழில் அடிப்படையிலான சமுதாய அமைப்பு உருவாகி உள்ளூர் சமூக ஒற்றுமையை சீர்குலைக்கலாயிற்று. போர்த்துகேயரும் டச்சும் தங்களது நிர்வாக பள்ளிகளை அமைத்து உள்ளூர் கல்வி முறைகளை தளர்த்தத் தொடங்கினார்கள். ஆங்கிலேய ஆட்சியில் ஆங்கில கல்வி வளர்ந்தாலும் அது உள்ளூர் அறிவும் இலக்கியமும் புறக்கணிக்கப்படும் நிலையை ஏற்படுத்தலாயிற்று.
பல நூற்றாண்டுகளாக உள்ளூர் தலைவர்கள், கிராம முதல்வர்கள், பாரம்பரிய ஆட்சி பிரதிநிதிகள் ஆகியோர் தங்கள் அதிகாரங்களை மெல்ல மெல்ல இழக்கத் தொடங்கினார்கள். அரசியல் முடிவுகள் அனைத்தும் ஐரோப்பிய ஆட்சியாளர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்ததால் மக்கள் தங்கள் வாழ்க்கையின் உரிமையை மெல்ல மெல்ல இழக்கத் தொடங்கினார்கள். இவ்வாறு போர்த்துகேயர்கள், ஒல்லாந்தர்கள், ஆங்கிலேயர் ஆகியோர் காலி நகரை ஆட்சி செய்த காலம் அங்கிருந்த உள்ளூர் மக்களுக்கு பல துறைகளிலும் இழப்பையும் மாற்றங்களையும் ஏற்படுத்த தொடங்கியிருந்தது. இலங்கையின் கடற்கரை நகரமான காலி இன்றும் அந்த காலனித்துவத்தின் காயங்களையும் அதே சமயம் அதன் கலவையான வரலாற்று சுவடுகளையும் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறது.